உலகத்தீரே கேளுங்கள், உங்கள் நாடுகளிலெல்லாம் ஒரு அகழ்வாராய்ச்சிக்காக அகழ்வாய்வு குழிகள் தோண்டினால் அந்த குழியில் என்ன கிடைக்கும்? உங்கள் வீரம் செறிந்த வரலாறும் உங்களுடைய முன்னோர்களின் வாழ்வும் அல்லது பொன்னும் பொருளும் பழைய மிருகங்களும் அல்லது கற்கால மனிதர்களின் நாகரிகம் எப்படி வளர்ந்தது என்றதும் இதெல்லாம் தானே தெரியும். எங்கள் தாய் நிலமான ஈழத்தில் மட்டும் ஏன் தோண்ட தோண்ட பிணங்களாக கிடைக்கின்றன? யாராவது ஒருவராவது கேள்வி கேட்கிறீர்களா? உலகத்தீரே உங்கள் காதுகளை திறந்து கேளுங்கள், நன்றாக பாருங்கள், உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். இங்கே செத்து கிடக்கும் இந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்தன? தமிழனாய் பிறந்ததை தவிர உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். இந்த சிறுவன் பள்ளியிலிருந்து வந்து பள்ளி சீருடையோடு பள்ளி சென்ற புத்தக பையோடு இறந்து கிடக்கிறானே, ஏன்? ஒரு சிறுவனாக அவன் கையில் வைத்திருந்த குழந்தை பொம்மையை அவன் எப்படி காத்திருப்பான்? தன் உயிர் போல காத்திருப்பான் அல்லவா? அவன் இறந்து கிடக்கும் போது அதன் பக்கத்திலே அந்த பொம்மையும் கண் திறந்தவாறே இறந்து கிடக்கின்றது. இதை நீங்கள் பார்க்கவில்லையா? உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? உலகத்தீரே பேசுங்கள், உங்கள் வாயை திறந்து பேசுங்கள். இங்கே செத்து கிடப்பது தமிழன் என்பதால் மௌனித்து கிடக்காமல் உங்கள் வாயை திறங்கள், சக மனிதனாகவாது வாருங்கள். ஒரு சக மனித சாவை சகித்துக் கொண்டிருக்காமல் வாயை திறந்து பேசுங்கள். இங்கே நடந்திருப்பது இனப்படுகொலை என்று ஓரிடத்தில் செம்மணி என்ற ஓரிடத்தில் தோண்டும் பொழுது நூற்றுக்கணக்கான பிணங்கள் கிடக்கிறது என்றால் எங்கள் தாய் நிலம் முழுவதும் தோண்டி பார்த்தால் எவ்வளவு பிணங்கள், எவ்வளவு பிணங்கள் கிடக்கும். உங்கள் வாய் திறந்து பேசுங்கள். உலகத்திலே இதற்குண்டான ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள். அதுதான் எங்கள் கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதுவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக எங்கள் மக்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடி தேடி அலையும் எங்கள் உறவுகளின் கண்களும் அவர்களுடைய எண்ணங்களும் மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருக்கின்றன. இந்த புதைக்குழியில் கிடப்பவன் என் அண்ணனாக இருப்பானோ, அந்த புதைக்குழியில் இருப்பவன் என் மனைவியாக இருப்பாளோ என்று ஏங்கி தவிக்கும் அந்த கண்களுக்கும் அந்த உள்ளங்களுக்கும் நீங்கள் கொடுக்கும் பதில் என்ன? என் அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இங்கே தமிழகத்தில் நல்ல ஒரு ஆட்சி இருந்திருந்தால், கேள்வி கேட்கும் முதல்வர்கள் இருந்திருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பி இருக்கும். ஆனால் இந்த உலகத்தின் பார்வை தமிழர்கள் பக்கம் திரும்பாமல் பார்த்துக் கொள்வதே இவர்களின் வேலையாக இருக்கிறது. இதை நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்வீர்கள்? என் அன்பு சொந்தங்கள், இதை எல்லாத்தையும் புரிந்து கொண்டு நாம் நமக்கான ஆட்சியை நாமே அமைத்தாலே ஒழிய நமக்குண்டான நேர்மையான ஒரு விசாரணையோ அல்லது அதற்குண்டான தீர்வோ கிடைக்கப் போவதே இல்லை.
அதை நோக்கி நாம் பயணிப்போமாக. இந்த முறை அந்த வலிமையான வாய்ப்பை உங்களுக்கு காலம் கையளித்திருக்கிறது. அதை கைபிடித்துக் கொண்டு தமிழர்களாகிய நாம் மீண்டும் ஒரு எழுச்சி பெற்று வர வேண்டும். 26 தேர்தலை நினைவு கொள்ளுங்கள். தமிழர்களாக நாம் எப்பொழுதும் அடிமையாக இருந்து புண்ணியமில்லை. ஆளுகின்ற உயரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் சாத்தியப்படுத்த முடியும். வலிகளோடு வேதனைகளோடு நாம் அழுதுவிட்டு போவதனால் எந்த புண்ணியமும் இல்லை. ஆளும் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இதை மாற்றி அமைக்கும் நிலைமைக்கு வந்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும். இதை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள் என்று தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்த
அநீதிக்கு எதிராக திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கீழடியில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களின் மண்டை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டு அவர்களுடைய உருவம் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி முப்பரிமாண முறையில் உருவத்தை கண்டறிகிறார்கள். அவர்கள் எவ்வாறு செம்மாந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று ஒரு பக்கம் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி ஒரு பக்கம் பெருமை, அதே சமயம் ஈழ நிலத்தில் செம்மணியில் எடுக்கப்படக்கூடிய அந்த மண்டை ஓடுகள் நம் இனம் எப்படி திட்டமிட்டு அழித்தொழிப்புக்கு ஆளாக்கப்பட்டது என்பதை சொல்கிறது. நாம் கண்முன்னே 2 லட்சம் தமிழர்களை பறிகொடுத்து விட்டோம். 30 ஆண்டுகளுக்கு முன்பாக செம்மணியிலே அன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அக்கா கிரு சாந்தி, அவங்களோட உறவுக்காரங்க, தாய் எல்லாரையும் அடித்து கொண்டு புதைச்சது. அந்த செம்மணி படுகொலைக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கோம். இந்த மண்டை ஓடுகள் அந்த காலத்தில் புதைக்கப்பட்டதாக இருக்கக்கூடும் என்று கண்டிக்கிறோம். ஆனால் 2009 நம் கண்முன்னே 2 லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க படுகொலை செய்தார்கள். அதற்கான காணொலி காட்சி இருக்கிறது, புகைப்பட சான்று இருக்கிறது, வாழும் சாட்சியாக எண்ணற்ற மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு வரை அதற்கான நீதியை நோக்கிய பயணத்துல ஒரு அடி முன்னோக்கி நகர முடியல. நாம பன்னாட்டரங்கில் நீதி கேட்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசித்து நின்னோம், உலகத்தை உறவுன்னு கொண்டாடினோம். ஆனா உலக நாடுகள் முற்றுமுழுதாக தமிழர்களை கைவிட்டு விட்டது. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரி, சீனாவும் அமெரிக்காவும் முரண்படுது. ஆனால் அப்படி முரண்பட்ட நாடுகள் எல்லாம் நாம் இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்தது, மௌனமாக ரசித்தது, நாம் இனத்துக்கு அநீதி விளைவித்தது. அதன் விளைவாக இன்றைக்கு அழித்தொழிக்கப்பட்டு அகதியாக கூலியாக மாறி நிற்கிறோம். 1000 ஆண்டுக்கு முன்பாக நம் பாட்டன் ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் எந்த நிலத்திலே அரசாக கால்பதித்தானோ அதே நிலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு பிற்பகுதியில் நாம் அகதியாக அடிமையாக கால்பதிக்கிறோம்.
இந்த செம்மணி படுகொலையை பேச வேண்டியது யார்? முதல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு பேசியிருக்கணும், கண்டிச்சிருக்கணும். ஆனா வாய் திறக்கல. இந்தியாவை ஆளக்கூடிய நரேந்திர மோடி அரசு பேசியிருக்கணும், கண்டிச்சிருக்கணும், வாய் திறக்கல. 26 சுற்றுலா பயணிகளை கொண்டதற்காக பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம், பாகிஸ்தான் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, பாகிஸ்தான் விளையாட்டு போட்டி கூட இல்லை என்று கண்டித்த நரேந்திர மோடி லட்சக்கணக்கான மக்களை, எம் தாய் தமிழ் சொந்தங்களை கொன்றிருக்காடா, அந்த இலங்கையோடு ஏன் உறவு என்கிற கேள்விக்கு பதிலுண்டா? இதே தமிழ்நாட்டில் 2010ஆம் ஆண்டு 10-11 காலகட்டத்தில் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் போடப்பட்டிருக்கு. இலங்கை போர்க்குற்றம் செய்த நாடு, இலங்கையோடு ஒட்டும் கூடாது உறவும் கூடாது, போர்க்குற்ற நாடு என்று பன்னாட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும், பொருளாதார தடை விதிக்கப்பட என்று தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்துக்கு மத்திய ஆண்ட காங்கிரஸ், ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அளிச்ச மதிப்பு என்ன? எதுவும் இல்லை. நாம் நீதி கேட்டு நிற்கிறோம் பன்னாட்டு அரங்குல. இந்தியாவை ஆளக்கூடிய அரசு கிட்ட, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சு நிற்கிறோம். ஆனால் தமிழர்கள் நமக்கு நம்மை விட்டால் வேறு நாதி இல்லை, அடித்தால் கேட்க நாதியற்ற அனாதையாக மாறி போனோம். நம் இனச்சாவு எவருக்கும் அடிக்கவில்லை. தமிழன் எழுந்தால் ஒழிய, தமிழன் கிளந்தால் ஒழிய நமக்கான தீர்வு கிடைக்க போறதில்லை. அடுத்த கட்ட ஈழப்போர் எப்போது வெடிக்கும், எப்படி அது தொடங்கும் என்றால் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கணும். அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இது நியதி. தந்தை செல்வா அறப்போராட்டம் மௌனிக்கப்படுது, வீழ்த்தப்படுது. தலைவர் பிரபாகரன் ஆயுத போராட்டம் அதுவும் மௌனிக்கப்பட்டு விட்டது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம், அரசியல் போராட்டம், அது தமிழீழ நிலத்திலிருந்து இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து. ஈழம்ங்கிற நாட்டுக்கான அந்த கதவை திறப்பதற்கான சாவி ஒவ்வொரு தமிழன் கரங்கள் இருக்கு. நீ திடமா தீர்க்கமா நம்பு, நான் வாழ்ற காலத்துல, நான் கண்ணை மூடுவதற்குள்ள, நான் சாவதற்குள்ள தமிழீழ நாட்டை பார்ப்பேங்கிற நம்பிக்கையோட நாம் இருக்கணும். யூதர்கள் கொன்றளிக்கப்படுறாங்க, கொத்து கொத்தாக நம் இனம் போலவே கொன்றளிக்கப்படுறாங்க ஹிட்லரோட நாஜி படையால. உலகம் முழுக்க அகதிகளாக போனாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. அந்த யூதன் எல்லாம் சபதம் எடுத்தான், நமக்கான நாட்டில் சந்திப்போம், நமக்கான நாட்டை படைப்போம்னு. எந்த நூற்றாண்டுல யூதன் வீழ்த்தப்பட்டானோ அதே நூற்றாண்டுல தனக்கான நாட்டை படைச்சான். அது ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு, அது வேற. ஆனா தனக்கான நாட்டை படைச்சிட்டான். வீழ்ந்த யூதன் எழுந்துட்டான். அதே போல வீழ்ந்த தமிழன் எழணும். நம்மை விட்டா பேச நாதி இல்லை, எவனும் பேச மாட்டான். ஈழத்தை மறந்து போ, கிடந்து போ, எவ்வளவு காலம் பேசுவீங்க, எத்தனை காலம் பேசுவீங்க? அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசுல பேசுங்கம்மா. 2 லட்சம் மக்களுக்கான சாவுக்கான நீதி கிடைக்கல. திரும்பி பார்க்கிறோம் ஈழத்தை. ராஜபக்சே, மஹிந்தா ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே எவனும் சாகல.
அந்த ஈழம் நிலம் முழுமைக்கும் சிங்களம் கட்டுப்பாட்டில் இருக்குது. பௌத்த விகார் நிறுவப்படுது, தமிழர் நிலங்கள் பறிக்கப்படுது. அதே நிலை மீண்டும் தொடருது. இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக தமிழர்கள் நடத்தப்படுறாங்க. மறுபடியும் அதே நிலைமை தான். நாம் எழணும். அண்ணன் சூசை கடைசியா சொல்லிட்டு போனது ஒரு வாக்கியம் இல்ல. சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான நம்பி தான் விட்டு போறேன்னு சொல்லுங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, போர் பிரகடனம். நம்மை நம்பி நம் கரங்கள்ல ஒப்படைச்சு போயிருக்காங்க. வெறி கொண்டு நிக்கணும், வன்மம் கொண்டு நிக்கணும். நாம் வெல்லணும். நாம் வெல்லாதவரை விடக்கூடாது. நமக்கான நீதியை நாம் கெஞ்சி கேட்டு பெற முடியாது. நாம அடிச்சு உதச்சுதான் வாங்க வேண்டிய நிலை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம அதிகாரத்தை நோக்கி நகரணும். அது மட்டும்தான் வாய்ப்பு. உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கான கடைசி நிலம் இந்த தமிழ்நாடு, தமிழர்களின் வரலாற்று தாய்நிலம். இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இந்த நிலத்தை நாம் ஆளுகை செய்யாது எந்த கொடுமைக்கும் விடிவும் நீதியும் கிடைக்க போறதில்லை. நாம் துணிந்து போராடுவோம். முன்பை விட வெறி கொண்டு போராடுவோம். நாம் கண்முன்னே நமது அக்கா இசைப்பிரியாவை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள், கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவளை நிர்வாணப்படுத்தி உலகத்தின் கண்முன்னால் கிடத்தினார்கள். நமது அக்கா தங்கச்சின் நிர்வாணத்தை பார்த்த பிறகு நாம் செத்தார் அண்ணன், வாழ்ந்தார் அண்ணன். நாம் கண் முன்னே நம் தம்பி பாலச்சந்திரனை சுட்டு கொன்னான், பச்சிளம் பாலகனை. அதுக்கு யாரும் இங்கே துடிக்கல. இங்கே ஊடகவியலாளருக்காக துடிக்கிற மாந்தனை அமைப்புகள், அக்கா இசைப்பிரியா ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு ஊடகத்தில் பணிபுரிந்த ஒரு பணியாளர். ஆனா யாரும் துடிக்கல, யாரும் கொந்தளிக்கல. உலகம் கடந்து போனது, உலகம் மறந்து போனது. யார் வேணாலும் மறக்கலாம், யார் வேணாலும் மன்னிக்கலாம், கடந்து போகலாம். தமிழர்கள் நாம் வெறி கொண்டு நிக்கணும். வெறி கொண்டு இந்த நிலத்தை பிடித்து இழந்த தாய்நிலத்தை, தமிழ் நிலத்தை பெறுகிற வரை நாம் ஓயக்கூடாது. அதுக்கு இந்த நாள்ல இறந்த அக்கா கிரு சாந்தி உறவுகள் அவங்களை நினைவு கூர்ந்து நெஞ்சமெல்லாம் வஞ்சம் வைத்து நாம் சூளுரைப்போம். உறுதியாக நமக்கான நாட்டை படைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்த.